எனக்கு ஹோம் லோன் இருக்கு, இந்த ஹோம் லோன்ல இருக்கிற நான் வருகையில போக முடியுமா? நீங்க கடன் வாங்கக்கூடாதுன்னு பைபிள்ல இருந்து வசனத்தோட சொல்றீங்க, இது வருகைக்கு தடுக்குமா அப்படின்னா பல முறை நான் இதற்கான விளக்கங்களை பல இடங்களிலே கொடுத்திருக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை இந்த சத்தியம் தெரிவதற்கு முன்பாக அல்லது நாம் இதை ரொம்ப சீரியஸாக எடுக்கிறதுக்கு முன்பாக நாம கடன் வாங்கியிருக்கலாம், ஹோம் லோன் வாங்கியிருக்கலாம், எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்கலாம், வெஹிக்கல் லோன் வாங்கியிருக்கலாம். ஆனால் இது எல்லாவற்றிற்கும் ஒரு நீங்கள் ஒரு மாற்று வச்சிருக்கிறீங்க, ஒரு அடமான மாதிரி நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், வச்சிருக்கீங்க, வீட்டை வச்சிருக்கீங்க, உங்களுடைய வாகனத்தை வச்சிருக்கிறீங்க, இப்படி எல்லா காரியம் செஞ்சிருக்கிறீங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் கட்டாவிட்டால் அதுதான் எடுத்துக்கொள்ளப்படும், அவங்க எடுத்துப்பாங்க. இன்னும் கேட்டால் நீங்கள் அதிக வட்டியும் கொடுக்குறீங்க. இந்த இடத்துல நான் இன்னொன்று நினைவுபடுத்த விரும்புகிறேன். தேவ பிள்ளைகள், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய காசு வட்டிக்கு போகக்கூடாது. பெரும்பாலும் நான் விரும்புறது தேவ பிள்ளைகளுடைய காசு வட்டிக்கும் போகக்கூடாது, டாக்டர்ஸ்க்கும் போகக்கூடாது, வக்கீலுக்கும் போகக்கூடாது. அது ஆசீர்வாதமான காசு, அது நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு கூட சந்தோஷமாக அனுபவிப்பதற்கு கர்த்தர் கொடுப்பது. நாம் சில நேரங்களிலே நம்முடைய மதியினங்களினாலே நாம் இதை என்ன செய்து விடுகிறோம், இந்த மாதிரி செலவு செய்கிறோம். அதையும் கர்த்தர் பொறுத்து கொள்ளுகிறார், மன்னிக்கிறார், திரும்பவும் தருகிறார். அது கர்த்தருடைய தகப்பன் இருதயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த லோனுக்கு நீங்க எதெல்லாம் அடமானம் வச்சிருக்கிறீங்களோ அதை அவங்க எடுத்துக்கொள்றாங்க. ஆனா பர்சனல் லோன் ஒன்று இருக்கு பாத்தீங்களா? நீங்க இப்போ உங்களை உத்தரவாதமா கொடுத்துருக்கிறீங்க, நான் தரேன், நான் கையெழுத்து போடுறேன், என் என்ன நம்புங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கிறீங்களே, இந்த லோனுக்கு எது உத்தரவாதம்? நீங்கள் தான் உத்தரவாதி. ஸோ கடன் வேதத்தின்படி மிகப்பெரிய தவறு. நீங்கள் கடன் வாங்காதிருந்தால் நல்லது. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் இது, நீங்க இதை சட்டமா எடுத்துக்க வேண்டாம். என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்ஸ்டால்மெண்ட்ல கூட எதையும் வாங்காமல் இருப்பது நல்லதுன்னு நான் சொல்வேன். நமக்கு தேவையை கொடுத்து நமக்கு கொடுப்பதற்கு ஆண்டவர் முழுதையும் கொடுத்து வாங்குவதற்கு கர்த்தர் நமக்கு வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். அவர் வானத்தின் பலகணியை திறந்து ஆசீர்வதிப்பார். ஏங்க இன்னைக்கு இருக்கிற சட்டத்துல அதெல்லாம் முடியாதா? முடியும், எல்லாமே முடியும். அதாவது நாம நம்ம வசதிக்காக சட்டத்தை திருப்பி கொள்கிறோமே ஒழிய, நாம் இன்னைக்கு கடன் இல்லாமல் இன்ஸ்டால்மெண்ட் இல்லாமல் வாழவும் முடியும். நாம் விரும்புகிற வாழ்க்கை அல்ல, கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கையை வாழ முடியும். இன்னைக்கு நம்ம ஒரு வாழ்க்கை செட் பண்ணி வச்சிருப்போம், நம்ம ஒரு கிரைட்டீரியா, நம்ம ஒரு லைஃப் ஸ்டைல் வச்சிருப்போம். இந்த லைஃப் ஸ்டைலுக்கு நான் வாழணும் அப்படின்னா கஷ்டம். தேவன் ஒரு லைஃப் ஸ்டைல் நமக்கு வச்சிருப்பார். அந்த லைஃப் ஸ்டைல்ல நீங்க கடன் இல்லாம, இன்ஸ்டால்மெண்ட் இல்லாம, வருத்தம் இல்லாம சந்தோஷமா வாழ முடியும். அது கர்த்தர் நியமித்தது. கூடுமான வரைக்கும் நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. கடன் ஒரு பிசாசினுடைய ஆயுதம் என்று நான் சொல்வேன். ஏன்னா கர்த்தர் எதுக்குமே விலை இல்லாம நமக்கு கொடுத்தார். நமக்கு ஆண்டவர் கொடுக்கும்போது எல்லாத்தையும் இலவசமாக தான் கொடுத்தார். அதற்கு விலையை வச்சது பிசாசுடைய வேலை. ஏன்னா அவன் அடிமைத்தனத்துக்குள்ள கொண்டு வந்து விலையை வச்சுட்டான். அந்த விலைக்கு இப்போ வட்டியும் போட்டிருக்கிறான். இந்த வட்டி போடுற சுபாவம் தேவனிடத்திலிருந்து வந்தது அல்ல. அதை யார் பண்ணாலும் சரி, யூதர்கள் பண்ணாலும் சரி, கிறிஸ்தவர்கள் பண்ணாலும் சரி, புறஜாதியார் பண்ணாலும் சரி, யார் பண்ணாலும் வட்டிக்கு விடுவது தேவனுடைய சுபாவம் அல்ல. தேவன் அதை அனுமதிக்கவும் இல்லை. அதனால தேவ பிள்ளைகளுடைய காசு இப்படி வட்டிக்கு போறதும் தப்பு. கடன் வந்து ஒரு மிகப்பெரியதான பாரங்க. அந்த கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மாசம் மாசம் இன்ஸ்டால்மெண்ட் கட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுங்கிறது ஒரு விதமான பாரம் அது. அது இல்லாமல் இருக்க, அதனால தான் கடன் பாரம் அப்படின்னு சொல்றோம். அது இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது.